ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம கதிர் மேலே புவனேஸ்வரி திட்டம் போட்டு கதிர் வேலைக்கு போகும்போது ஒரு பொண்ணு குளிக்கிறதை எட்டி பார்த்ததா பழி போட்டுடுறாங்க. இதனால நம்ம கதிரை வந்து பஞ்சாயத்தில் வந்து புகார் கொடுத்துட்றாங்க. இங்கே பார்த்தோன்னா பஞ்சாயத்தில் வந்து எல்லாரும் ஒன்று கூடிடுறாங்க ரகுராம் குடும்பத்திலேருந்து. இந்த பக்கம் நம்ம கதிரை வந்து அடி அடினா அடித்து நேராக அந்த பொண்ணோட அப்பா பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு அழைச்சிட்டு வராங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம கதிர் வந்து இங்கே பாருங்க, நான் எந்த தப்பும் பண்ண இல்லை, என்ன நம்புங்க அப்படின்னு போதும். இன்னொரு பக்கம் அந்த பொண்ணோட அப்பா வந்து இங்கே பாருங்கய்யா, நான் என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன், என் பொண்ணு குளிச்சுட்டு இருக்கும் போதும் மறைஞ்சு நின்று எட்டி பார்த்தாங்கய்யா, ஒரு பொண்ணோட தகப்பனா நான் இந்த இடத்துல பொய் சொல்லுவேனா சொல்லுங்க அப்படின்னு போதும். இந்த பக்கம் கதிர் அதிர்ச்சி ஆகுறாங்க. எங்க இவன் பேச்சு மாற மாட்டான்ல அப்படின்னு புவனேஸ்வரி கேட்டதும் கண்டிப்பா மாற மாட்டான், பணத்துக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவான் அப்படின்னு லிங்கம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கதிர் நான் தப்பு பண்ண இல்லை அப்படின்னு சொன்னதும் இங்க பாரு, ஒரு அப்பாவா அவரு தன்னோட பொண்ணு மேல இப்படி ஒரு களங்கத்தை வந்து திணிக்க மாட்டாரு, அதனால நீ தப்பு பண்ணதா இந்த பஞ்சாயத்து ஏத்துக்கட்டும் அப்படின்னதும் இது கேட்ட கதிர் சம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே தீர்ப்பு கொடுக்கலான்னு எடுக்கும் போதோ தானா ஓடி வந்து நிறுத்துங்க, இங்க பாருங்க, என் புருஷன் ஒன்றும் அப்படிப்பட்டவர் கிடையாது, அவரு எந்த தப்பும் பண்ணிக்க மாட்டாரு அப்படின்னு போதும் இந்த பஞ்சாயத்துக்கு தேவை சாட்சியும் ஆதாரமும் தான், ஆதாரம் இருந்தா மட்டும்தான் இவன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு இந்த பஞ்சாயத்து ஏத்துக்கொள்ளும், அது வரைக்கும் இவன் குற்றவாளி தான் அப்படின்னதும் தனா வந்து சம அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி எனக்கு மட்டும் கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, கண்டிப்பா என் புருஷன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு போதும். என்னங்கய்யாது என் பொண்ணு வாழ்க்கை கேள்விக்குறியில இருந்துட்டு இருக்கு, இந்த இடத்துல உங்க பொண்ணு என்னன்னா இப்படி பேசிட்டு இருக்கா, இங்க பாருங்க, இந்த இடத்துல பொண்ணு தகப்பன்னு யாரும் கிடையாது, இது பஞ்சாயத்து நடக்கிற இடம், நான் பஞ்சாயத்து தலைவர், எப்பவும் நியாய பக்கம்தான் நான் தீர்ப்பு சொல்லுவேன் அப்படின்னு ரகுராம் வந்து சொன்னதும் இந்த பக்கம் தனா வந்து இங்க பாருங்க, ஒரு நல்லவன் பாதிக்கப்படக்கூடாது, இங்க பாருங்க, இன்னைக்கு சாயங்காலம் வரைக்குமாச்சும் எனக்கு டைம் கொடுங்க, என் புருஷன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு போதும் ஊர் மக்களும் ஆமாங்கய்யா, எனக்கு என்னமோ உங்க மாப்பிள்ளை வந்து தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு தோணுது, அதனால கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்கய்யா அப்படின்னு ஊர் மக்களும் சொன்னதும் இன்னொரு பக்கம் ரகுராம் வந்து சரி இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் இந்த பஞ்சாயத்தை தள்ளி வைக்கிறேன், அதுக்குள்ள இவன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரத்தை கொண்டு வந்து நிரூபிச்சா மட்டும் இவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லைன்னா நான் கொடுக்குற தண்டனை ரொம்ப பலமா இருக்கும் அப்படின்னு நம்ம ரகுராம் வந்து சொல்லிடுறாங்க.
இந்த பக்கம் பார்த்தோம்னா ஜானகி எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. ஸோ பஞ்சாயத்து கலைஞ்சு போகுது. உடனே நம்ம புவனேஸ்வரி லிங்கமும் இந்த சாயங்காலத்துக்குள்ள இந்த தனா என்னத்தை கிழிக்க போறா, எப்படியோ நம்ம ஆட்கள் வந்து பேச்சு மாறாத வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னுட்டு புவனேஸ்வரியும் லிங்கமும் கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரகுராம் வீட்டுக்கு கிளம்பினதும் மாயா ஞால ஜானகி ரெண்டு பேரும் கதிர் தனா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. தனா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அழாத தனா, எனக்கு என்னமோ கதிரை வந்து அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காக நம்ம கார்த்தியை உள்ள அனுப்புனதுக்கு புவனேஸ்வரி பழி வாங்குறாளோன்னு எனக்கு தோணுது. கண்டிப்பா இதுக்கு பின்னாடி அந்த புவனேஸ்வரி தான் இருப்பா அப்படின்னதும், ஆமா மாயா, எனக்கும் அதான் தோணுது மாயா, நான் எந்த தப்பு பண்ண இல்லை மாயா, இப்படி கேஸ் சிலிண்டர் கேட்டாங்க, கொண்டு இறக்கி வச்சுட்டு நான் வெளியில வந்துட்டேன், அவங்க வீட்டுக்குள்ளேயே போகல. ஆனா அந்த மனுஷன் என்னடா பொண்ணு குளிச்சதாட்டம் நான் பார்த்ததாட்டம் சொல்லி இப்படி தெரு தெருவா என்ன இழுத்து அடிச்சு வந்துட்டாரு அப்படின்னு கதிர் ரொம்ப ஃபீல் பண்ணதும், இங்க பாரு கதிர், உன் மேல எந்த தப்பும் இல்லைல்ல, கண்டிப்பா நியாயம் பக்கம் தான் எல்லாமே நல்லதா நடக்கும், நீ கவலைப்படாத, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள உன் மேல எந்த தப்பும் இல்லை, அது மட்டும் இல்லாம இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு அவங்கள பஞ்சாயத்து முன்னாடி நிறுத்தி அவங்களுக்கு கண்டிப்பா நான் தண்டனை வாங்கி கொடுப்பேன், இங்க பாரு நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாத அப்படின்னு மாயா வந்து தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. மாயா என்ன இருக்கு மாயா நிரூபிக்க, அந்த ஆள் என்னன்னா இப்படி உறுதியா சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு போதும் அந்த அதே ஆள் வாயால நான் உண்மையை ஒத்துக்க வைக்கிறேன் அப்படின்னு மாயா வந்து எவ்வளவோ ஆதாரங்கள் திரட்ட முயற்சி பண்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரி என் லிங்கம் ஒருவேளை அந்த மாயா வந்து ஏதோ ஆதாரம் எடுத்தான்னா என்ன பண்றது, என்ன ஆதாரங்க எடுக்க முடியும்? ஆரம்பத்துல சிவா விஷயத்துல வேணும்னா அவ ஆதாரம் எடுத்திருக்கலாம், ஆனா இந்த விஷயத்துல கண்டிப்பா முடியாது அப்படின்னு போது இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரி செம்ம ஹாப்பி ஆகுறாங்க. ஸோ அன்னைக்கு சாயங்காலம் ஆயிடுச்சு. இங்க பார்த்தோம்னா டைமும் முடிஞ்சு போச்சு மாயா, இது வரைக்கும் கதிர்க்கு சார்பா எந்த ஆதாரமும் நாம எடுக்கல, பெருசா நான் வேற சவால் விட்டுட்டேன், இப்ப என்ன பண்றது மாயா, இங்க பாரு கவலைப்படாத, அதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு ஒண்ணு கூடிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா ரகுராம் வந்து பெருசா உங்க புருஷன் வந்து எந்த தப்பும் பண்ண இல்லைன்னு ஆதாரம் திரட்டுறதா சொன்னீங்க, என்ன ஆதாரம் எடுத்தாச்சா அப்படின்னு போதும், இல்ல என் புருஷன் எந்த தப்பும் பண்ணலைன்னு நிரூபிக்கிறதுக்கு என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை, ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் புருஷன் எந்த தப்பும் பண்ண இல்லை, யாரோ என் புருஷனோட பேரை கெடுக்கணுங்கிறதுக்காக திட்டம் போட்டு இப்படி ஒரு சதி பண்ணிருக்காங்க அப்படின்னு தனா வந்து சொன்னதும், இந்த இடத்துல ஆதாரமும் சாட்சியும் தான் நிலை நிற்கும், அதனால எந்த ஆதாரமும் இல்லாததால நான் இந்த கதிருக்கு தீர்ப்பு வழங்க போறேன் அப்படின்னதும், ஆமாங்கய்யா இவனை சும்மா விட்டுறாதீங்க, அந்த பொண்ணை பாருங்க, இதுக்கப்புறமா அந்த பொண்ணை யாரு கல்யாணம் பண்ணிப்பா, அந்த பொண்ணு இப்போ கிட்டத்தட்ட வாழாவட்டியா நிக்க போகுது அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாம் அந்த பொண்ணை வந்து பரிதாபமா பேசிட்டு இருக்காங்க. ஏமா இங்க பாரு, நீ சரியா பார்த்து சொல்லு, இவன் தான் உன்னை எட்டி பார்த்தானா? ஆமாங்கய்யா, வளமையா இவன் தான் எங்க வீட்டுக்கு கேஸ் கொண்டு வருவான், அப்போ என்னை எட்டி பார்த்துட்டான் அப்படின்னு அந்த பொண்ணும் அழுதுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சரி இவனுக்கு சரியான தண்டனையா கொடுக்கணும் ஐயா, இந்த ஊருக்குள்ள இப்படி ஒருத்த இனி எந்த தப்புமே பண்ணக்கூடாது அப்படின்னதும், ஆமான்னு இவனை சும்மா விடக்கூடாதுன்னு நம்ம குடும்ப மானத்தை கெடுத்ததும் இல்லாம இன்னைக்கு நம்ம ஊர் மானத்தையே போக்காட்டிட்டான், இவனுக்கு கொடுக்குற தண்டனை காலத்துக்கு இவன் மறக்கவே கூடாது அப்படின்னதும், இந்த பக்கமே இவன் வரக்கூடாது, இவனை நான் இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறா அப்படின்னு திருப்பி எழுதலான்னு போதும் உடனே அந்த இடத்துல மாயா வந்து கொஞ்சம் நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம மாயா கிட்ட வந்து எதுக்காக நீ என்ன புது கதை சொல்ல போற, இங்க பாருங்க இப்போ இந்த பொண்ணு வாழா வெட்டியா வேற இருக்கிறன்னு சொல்றாங்க, இந்த பொண்ணு இனி யாரு கட்டிக்க போறான்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி குளிச்சதை எட்டி பார்த்தது யாரு? கதிர் தானே. பேசாம ஏன் கதிர்க்கே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க கூடாது அப்படின்னு போது அந்த பொண்ணு அவங்க அப்பாவும் செம அதிர்ச்சியாறாங்க. ஏமா இப்படிப்பட்ட பொறுக்கிக்கா என் பொண்ணை கல்யாணம் பண்ண சொல்ற, இங்க பாருங்க அவன் தானே முதல் தடவையா உங்க பொண்ணை பார்த்துட்டா, அப்படி இருக்கும்போது அப்ப அத்தவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறது தானே முறை, இனி யாருக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பா? கதிர் என்ன உனக்கு சம்மதமா? ஆமா எனக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முழு சம்மதம் அப்படின்னதும் இந்த பக்கம் ஊர்க்காரங்கெல்லாம் வந்து ஐயா என்னங்க ஐயா இதெல்லாம், டேய் என்னடா பைத்தியமா உனக்கு, இங்க பாருங்க ஐயா இந்த பொண்ணால என் வாழ்க்கை அந்த பொண்ணு வாழ்க்கை கிடக்கூடாது, அதனால நான் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடுறேன் அப்படின்னதும் முதல் பொண்டாட்டி இருக்கும்போது யாராச்சும் இன்னொரு பொண்ணை கல்யாணம் கட்டுவாங்களா அப்படின்னு எல்லாரும் திட்டினதும் உடனே தானா வந்து என் புருஷன் அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இங்க பாரு கதிர் நீ தாலியை கட்டி கூட்டிட்டு வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு போதும் இந்த பக்கம் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்காதடா அப்படின்னு போது இங்க பாருங்க சட்டப்படி எல்லாமே இருக்கு, வேணும்னா நீங்களே கோர்ட்ஸுக்கு வந்து கேளுங்க, இப்போ முதல் பொண்டாட்டி சம்மதிக்கலன்னு தானே பிரச்சனை, இப்போ அந்த பொண்ணு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கு, என் பொண்டாட்டியும் சரின்னு சொல்லிட்டா, அதனால தாலி கட்டுறதுதான் முறை அப்படின்னதும் உடனே ஊர்க்காரங்களும் ஆமா இந்த தம்பி சொல்றது சரிதாங்க ஐயா, அந்த பொண்ணுக்கு இனி யாரு வாழ்க்கை கொடுப்பா, ஏன் இந்த ஊர் உலகத்துல ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்க இல்லையா என்ன, அதனால கதிர் இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுதான் முறை அப்படின்னு ஊர்க்காரங்க சொன்னதும் உடனே ரகுராம் எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க.
இங்க பாருங்கம்மா, நீங்க சம்மதிச்சாலும் இல்லைனாலும் இனி அவன் தாலி கட்டுறேன்னு சொல்லிட்டான் அப்படின்னதும், இல்லைங்கய்யா வேணாம் அப்படின்னு அந்த பொண்ணோட அப்பா சொல்லிட்டு இருக்காங்க. ஏ நீங்க தானே சொன்னீங்க கதிர் எட்டி பார்த்தான்னு, அப்படி இருக்கும்போது ஏன் தயங்குறீங்க? இங்க பாரு கதிர், தாலி ரெடியா இருக்கு, இந்தா தாலியை கட்டு அப்படின்னதும் உடனே கதிர் அந்த பொண்ணுக்கு தாலி கட்டலான்னு போறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் நீ எதுவும் பேசாதம்மா, நீ கட்டு தம்பி அப்படின்னு கதிர் பக்கம் நின்றுட்டு இருக்காங்க. உடனே அந்த பொண்ணோட அப்பா வந்து தாலியை புடுங்கி எரிச்சிடுறாங்க. யோ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு மாயா கேட்டதும், இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் இந்த பையன் என் பொண்ணு குளிக்கிறத ஒன்றும் எட்டி பார்க்கல அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு ரகுராம் கேட்டதோ, ஐயா என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, ஒருத்தங்க பணம் கொடுத்து இப்படி எல்லாம் சொல்லி இந்த தம்பி மேல பழி போட சொன்னாங்க, நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க ஐயா அப்படின்னு போது, சி நீலாம் ஒரு அப்பனா, இப்படி பணத்துக்கு ஆசைப்பட்டு பொண்ணு வாழ்க்கையை வந்து கெடுக்க பார்த்துருக்க ஐயம்மா, நீ ஒரு பொம்பளை தானே, இப்படி உன் வாழ்க்கை போனாலும் பரவாயில்லன்னு பணத்துக்கு ஆசைப்பட்டு உன் அப்பாவுக்கு நீ உடந்த போயிருக்க. இங்க பாருங்க, ஒரு நல்ல மனுஷன் மேல இப்படி ஒரு பழி சுமத்த பார்த்துருக்காங்க. சரி, இதுக்கு காரணமானவங்களை சும்மா விடக்கூடாது, இவங்களையும் சும்மா விடக்கூடாது, இவங்களுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு மாயா சொன்னதும் ஊர் மக்கள் எல்லாரும் ஆமா இவ மாதிரி அப்பா மாதிரி இருந்தா இந்த ஊரே கெட்டு போயிருங்க ஐயா, இவங்களை விரட்டி அடிங்கய்யா அப்படின்னு போதும், ஒரு அப்பனா நீ ஒழுங்கா நடந்துக்கவும் இல்லை, ஒரு பொண்ணா நீயும் ஒழுங்கா நடந்துக்கல, உங்க ரெண்டு பேரையும் இந்த ஊரை விட்டே ஒதுக்கி வைக்கிறேன், அப்படி மீறி நீங்க இந்த ஊருக்குள்ள கால் வச்சா கல்லால அடிக்கிறதா நான் தீர்ப்பு வழங்குறேன் அப்படின்னதும் உடனே அவங்க ரெண்டு பேரும் அதிர்ச்சி ஆறாங்க. ஐயா இங்க பாருங்க ஐயா, என் பொண்ணு வாழ்க்கைய கரை ஏத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, பணத்துக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இங்க பாருங்க ஐயா, எங்க மேல எந்த தப்பு இல்லை, இதோ நிக்காங்களே இந்த லிங்கமும் புவனேஸ்வரியும், இவங்க தாங்கய்யா பணம் கொடுத்து எங்களை இப்படி பண்ண சொன்னாங்க, இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னதும் ரகுராம் வந்து செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க.